ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
இன்றைய பாசுரத்திலையும் ஆண்டாள் வந்து ஒரு தோழியோட வீட்டுக்கு போய் அவங்கள எழுப்புற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. மொத்தம் எழுப்புற பாசுரங்கள் பத்துல இது மூணாவது பாசுரம். இந்த பாசுரத்துல வந்து ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி சத்சங்கத்துல நல்லாரோட இணக்கம் வச்சிருக்கிறதுனால நம்ம பகவான் கிட்டத்துல போறதுக்கு அது ஏதுவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, எல்லார் உள்ளத்திலும் இறைவன் இருந்தாலும் பக்தன் ஒருவன் நல்லாரோடு மட்டுமே இணக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் நம்ம ரொம்ப பாக்கியசாலிகள், நம்ம போய் இணக்கம் வச்சுக்கலனா கூட ஆண்டாளே தேடி வந்து நம்ம கூட இணக்கம் வச்சுக்கிறாங்க. நல்லார்கள்லாம் நம்ம கிட்டக்க தேடி வந்து, பக்தர்கள்லாம் நம்ம கிட்டக்க தேடி வந்து நம்ம கூட இணக்கம் வச்சுக்கிற மாதிரி ஆண்டாள் பண்றாங்க. மேலும் swami vivekananda சொல்லுவாரு, உலக குருவான ஸ்ரீ ராமகிருஷ்ணரை நான் பிரார்த்திக்கின்றேன், அவர் உன் இதயத்தில் எழுந்து அருள்வார் ஆகுக. உனது ஆசைகள் நிறைவேறிய பிறகு இந்த மாபெரும் மோகக்கடலிருந்து மக்களை காப்பாற்ற முயற்சி செய், எப்போதும் ஆன்ம ஆற்றலில் நிலைத்திரு அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அதே மாதிரி தான் ஆண்டாலும் அப்பவே சலிக்காம எல்லாரோட வீட்டுக்கும் போய் எல்லா தோழிகளோட வீட்டுக்கும் போய் எழுப்புறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆன்ம ஆற்றல் இருந்துச்சாம். எல்லார் வீட்டுக்கும் போய் எழுப்பி அவங்கள இந்த உலக பந்தத்திலேருந்து விடுவிச்சு கரையேற்றுறாங்க. மோக கடல்லேருந்து மக்களை கரையேற்றுறாங்களாம் ஆண்டாள். அதை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல பார்ப்போம். இந்த பாசுரம் எப்படி வருதுன்னா,
அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய்
அப்படின்னு இந்த பாசுரம் வருது. இந்த பாசுரமும் தோழியும் ஆண்டாலும் பேசிக்கிற விதமா அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு பார்ப்போம். இந்த வீட்டு பெண்ணிட்டையும் ஆண்டாள் சொல்றாங்க, வாமா எழுந்திருச்சு வாமா, பகவானை போய் சேவித்து விட்டு வழிபடலாம் வா அப்படின்னு சொல்லி. அந்த பொண்ணும் அதே மாதிரியே கேட்கிறா, விடிஞ்சிருச்சா ஆண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டாள் பாசுரத்துல ஆரம்பிக்கிறாங்க, கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னு சொல்லி. பாரு, கீழ்வானம் வெளுமையாகி விட்டது, அதாவது விடியற் காத்தால ஆயிடுச்சு, அதனால நீ எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி. உடனே அந்த பொண்ணு கேக்குறா, நீங்க கிழக்கு திசையை நோக்கி தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டாலும் பாக்குறாங்க, ஆமா நாங்க கிழக்கு திசையை நோக்கி தான் இருக்கோம், அதனால என்ன அப்படின்னு சொல்லி. அந்த பொண்ணு சொல்றா, அது வேற ஒன்றும் இல்ல, நீங்க கிழக்கு நோக்கி பாக்குறதுனால உங்க முகத்துல இருக்கிற பிரகாசம் பிரதிபலிச்சு அந்த வானம் வெள்ளென்று தெரியுது, உண்மையாவே பொழுது விடியல. ஏன் உங்க கிட்டக்க அந்த மிளிர்வு இருக்குது தெரியுமா? ஏன்னா பக்தன் உள்ளத்துல தானே பகவான் எப்போதும் குடிக்கொண்டு இருக்கின்றான். அதனால அகத்தின் அழகு முகத்தில் தெரிகிற மாதிரி பகவான் உள்ள மிளிர்கிறார், அதனால உங்க முகமும் மிளிர்கிறது, அதனாலதான் அது கீழ்வானம் வெள்ளென்று நிற்கே தவிர இன்னும் விடியற் காத்தால ஆகல ஆண்டாள் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றாளாம். உடனே ஆண்டாள் அம்மா சொல்றாங்களாம், என்னம்மா இது இப்படி சொல்ற, அப்படிலாம் இல்ல, சரி மேலும் வேற அறிகுறி சொல்றேன் என்னன்னு கேளு. எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனக்கான். எரும மாடுகள்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆஹ் மேய்க்க சென்று விடும், அதனால பொழுது விடிய ஆரம்பிச்சிருச்சுன்றதை புரிஞ்சுக்கோ. அதுவும் மெய்வான் பரந்தனக்கான், அதை மேய்க்க போற பகவான் வந்து அவங்க பின்னாடி கண்ணபிரான் வந்து பின்னாடி சீக்கிரமா போயிருவான், அதனால வாம்மா அப்படின்னு சொன்னாங்க. மற்ற தோழிகள்லாம் ஆண்டாள் கூட வெளியில நிக்கிறாங்கல்ல அந்த பொண்ணை எழுப்புறதுக்கு அவங்க வீட்டு வாசல்ல, அந்த மற்ற தோழிகள்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பாத்துக்கிட்டாங்களாம். அச்சச்சோ, எரும மாடுகள்லாம் எந்திரிச்சு மேய்க்க போயிடுச்சுன்னா பகவான் கண்ணனும் போயிருவானே, அதுக்குள்ள நம்ம போய் பகவானை பார்க்கணுமே, அப்படின்னா வா ஆண்டாள் போலாம், இவ எது சொன்னாலும் மாத்தி மாத்தி தான் பேசிட்டு இருப்பா, இவளை விடு, இந்த தோழியை எழுப்பலனா பரவாயில்ல, வா நம்ம போய் கண்ணனை பார்த்துட்டு வந்துருவோம், நீ சீக்கிரமா வா ஆண்டாள்னு மிச்ச தோழிகள்லாம் அவசரப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்போ ஆண்டாள் சொல்றாங்களாம், இல்ல இல்ல அவளை மட்டும் எப்படி நம்ம விட்டுட்டு போறது, அதெல்லாம் நியாயம் இல்ல, நேத்து அவ வந்தால அப்போ இன்னைக்கு பகவான் கேட்பார்ல எங்க அவன்னு சொல்லிட்டு, அதனால அவளையும் நம்ம கூட்டிட்டு போவோம், நீங்க இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட ஆண்டாள் சொன்னாங்களாம், பாருமா, போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், அதுவும் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை. பாரு, இங்க இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பகவான் சீக்கிரமா மாடு மேய்க்க கண்ணன் போயிருவான், அதனால வா போலாம் போலான்னு. ஆனா நான் தான் நீ வரட்டுமேன்னு சொல்லிட்டு போவான் போகின்றாரை, அவங்களெல்லாம் போக வேண்டாம் இரு, இவளையும் கூட்டிட்டு போவோன்னு உனக்காக தான் நான் காத்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்டக்க ஆண்டாள் சொன்னாங்க. உடனே அந்த பொண்ணு கேட்டாலாம், அப்படியா, நிஜமாவே பொழுது விடிஞ்சிருச்சு, எரும மாடெல்லாம் போயிடுச்சுன்னா பகவான் போயிருவானா, எல்லா தோழிகளும் போறேன்றாங்களே, நீ மட்டும் எதுக்கு இங்க நிக்கிற, நீ என்னை கூட்டிட்டு போகணும்னு அவ்வளோ அக்கறையா உனக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டாள் சொல்றாங்களாம், ஆமா எனக்கு அக்கறை தான் உன் மேல, நாங்கெல்லாம் பக்தர்கள் தானே, எங்களுக்கெல்லாம் சுயநலமே கிடையாது, எல்லாரையும் சேர்ந்து தான் நாங்க கூட்டிட்டு போவோம், அதனால நீ சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொன்னாங்களாம். உடனே அந்த பொண்ணு கேட்டாலாம், நிஜமாவே பொழுது விடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லி. ஆண்டாள் சொல்றாங்களா, இது என்னம்மா கேள்வி, கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய், நீ ரொம்ப குதூகலமான பெண்ணாச்சே. எதுக்கு அவங்க இந்த இடத்துல குதூகலம் அப்படின்ற வார்த்தைய சொல்றாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, மக்கள் கல் குடித்து போதை பெறுகின்றனர், ஆனால் பக்திக்கு நிகரான கல் எதுவுமே கிடையாது. அதில் வருகின்ற போதை பரபோதத்தை தருகிறது, நம்மை மேலும் மேலும் அது தூயதாக்குகிறது அப்படின்னு ராமகிருஷ்ணர் சொன்னதற்கிணங்க, இந்த பெண்ணை நீயும் வந்து பகவத் விஷயத்துல மூழ்கி போய் பக்தி செய்யறல்ல, அதனால நீ எப்போதுமே பேரானந்தத்துல பரபோதத்துல தானே இருக்க, அதனால நீ குதூகலமான பெண்ணாச்சே, நீ போய் இப்படி கேட்கலாமா, சீக்கிரமா எழுந்திருச்சு வாமா, பொழுது விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் கோதுகலம் உடைய அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணு கேக்குறா, சரி நம்ம யாரை வழிபட போறோம், அவன் என்ன தருவான் அப்படின்னு சொல்லி. ஆண்டாள் அப்ப சொல்றாங்க, பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அப்படின்னு சொல்லி, பாடி பறை கொண்டு அவனை போய் பாட்டுக்களால பாடி அவனை புகழ்ந்து அப்புறம் அவன் நமக்கு ஒரு பறை தருவான், அதை நம்ம வாங்கிட்டு போலாம், அதனால வாங்கிட்டு வரலாம், அதனால நீ வாமா அப்படின்னு சொல்றான். ஆனா இந்த பொண்ணு கேக்குறா, யாரு பறை தர போறா? மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்களாம். மாவாய் பிளந்தானைனா கேசின்ற அசுரனோட வாயை பகவான் பிளக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இந்த இடத்துல வாயை பிளக்கிறத பத்தி சொல்றாங்க அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கிற இந்த வாய் வந்து பகவானோட நாமாவை சொல்றதுக்கு மட்டும்தான் பயன்படணும், நல்லாரோட பேசுறதுக்கு மட்டும்தான் பயன்படணும், வேற எதுக்குமே பயன்படக்கூடாது. சத் சங்கத்துல மட்டும்தான் நம்ம இருக்கணும், அப்பதான் பகவானோட அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம வேற ஏதாவது பத்தி யோசிச்சு தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள், தீய சொற்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம்னா மாவாய் பிளந்தானை, அந்த அசுரனை அழிச்ச மாதிரி பகவான் நம்மளோட வாயை அழிச்சிருவார், பிளந்தானை அந்த மாதிரி ஆயிரும். அது நமக்கு வேண்டாம், பகவானோட பூரணமான அருள் நமக்கு தேவைதானே, அதனால நம்ம அவனை பத்தி பாடுறதுக்காக போலாம், நீ வா, வேற எதையும் நம்ம பேச வேண்டாம். மேலும் சொல்றாங்க, மல்லரை மாட்டிய இரண்டு மல்யுத்த வீரர்கள் கம்சனால ஏவப்படுறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்திய பகவான் கண்ணன் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. ஏன் இந்த மல்யுத்த வீரர்கள் பத்தி ஆண்டாள் சொல்றாங்க அப்படின்னா, அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, காமினி காஞ்சனம், காமம் பேராசை இரண்டிலும் மக்கள் தங்களை மறந்து இருக்கின்றனர், முடிவில் அவை அனைத்தும் துன்பத்தையே தரும். எவ்வளவு மறந்தாலும் மனம் வழிக்கே வருவதில்லை. அவ்வேளைகளில் பிரார்த்தனையை நாட வேண்டும். பிரார்த்தனை மிகவும் அவசியம். குருதேவரிடம் மனத்திற்காக பிரார்த்திக்க வேண்டும், வேறு வழியே கிடையாது. ஆக காம காஞ்சனம்னு இருக்கிற இந்த இரண்டு மல்யுத்த வீரர்களையும் பகவான்கிட்ட பிரார்த்திச்சு அவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கி தள்ளி வீழ்த்தி பகவானை போய் அடைவோம், பகவான்கிட்டேருந்து ஒரு பறை வாங்குவோம், வா போலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கூப்பிடுறான். மேலும் இதற்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, காமம், ஆசை, இது இரண்டும் தீராத நோய். இது இரண்டுமே மனிதனை பிடித்துள்ளது. அந்த நோயை தீர்க்க ஆரம்ப நிலையில் சத்சங்கத்தை நாடுவது மிகவும் அவசியம் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதனால ஆண்டாலும் சொல்றாங்க, இந்த ரெண்டு காமம் ஆசை இதெல்லாம் விடுறதுக்கு சத்சங்கம் தேவை. நாங்க நல்லனையோட உன் வாசல்ல நிக்கிறோம், எங்க கூட வந்து சேர்ந்துக்கோ, வாமா அவனை போய் வழிபட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இப்படி நம்ம அவனை போய் சேவிச்சோன்னா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், அந்த தேவாதி தேவனான பரம்பொருளை போய் நம்ம சேவிக்கிறப்போ அவர் என்ன பண்ணுவார்? ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அவர் நமக்கு என்னென்னலாம் வேணும்னு கேட்டுட்டு ஆராய்ந்து அருள் பண்ணுவாராம். இதுக்கு இன்னொரு ஒரு அர்த்தம், நம்ம போய் அவனை சேவிக்கிறப்ப அவனோட ரூப லாவண்யத்தெல்லாம் பார்த்து ஆஹா ஆஹான்னு சொன்னோன்னா நம்ம என்ன கேட்க வந்தோமோ அதை மறந்துருவோம்ல. அப்ப கூட பகவான் நம்மளோட உள்ளூர இருக்கிற பிரார்த்தனைய புரிஞ்சுக்கிட்டு அதுல எதெல்லாம் தரணுமோ அதெல்லாம் ஆராய்ந்து நமக்கு அருள் பண்ணுவாரு. அதோட கூட நம்ம போய் அவனை சேவித்தாலே போதும், அவன் நமக்கு என்னென்னலாம் தரணுமோ அதை தந்துருவான் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அம்மா சொல்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இந்த இடத்துல என்ன சொல்வார்னா, உள்ளன்போடு ஒருவன் இறைவனிடத்து பிரார்த்தனை பண்ண வேண்டும். உள்ளூர ஒரு மனிதன் எதை விரும்புகின்றான் என்று பகவானுக்கு தெரியும், அதை நன்கு அவர் அறிவார். தூய்மையே வடிவெடுத்துள்ள பிரார்த்தனைகளுக்கு அவர் நிச்சயம் செவி சாய்ப்பார், அதில் சந்தேகமே கிடையாது, கண்டிப்பாக அருள் புரிவார் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதனால நமக்கு என்ன தேவையோ அதை ஆராய்ந்து அருள் பண்றதுக்காக பகவான் அங்கே காத்து கொண்டிருக்கிறான். நீ எழுந்திருச்சு வாமா போலாம், தூங்காத, எழுந்துக்கோ, தூங்குற மாதிரி பாசாங்க செஞ்சாலும் அவனோட நாமத்துல நீ தூங்குற மாதிரி பாசாங்க செஞ்சாலும் வேண்டா, வா, நீ எந்திரிச்சு வா, நல்லா வாயை திறந்து பாடி அவனை போய் நம்ம பார்த்து சேவிச்சுட்டு வருவோம், வா போலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அந்த பொண்ணை கூட்டிட்டு போறாங்க. இவ்வளோ சொன்ன பிறகு அந்த பொண்ணை வராமலா விட்டுருவா அந்த தோழி? ஓடி வந்துட்டாளாம் ஆண்டாளோட சேர்ந்து, வா ஆண்டாள், தேவாதி தேவனை போய் நம்ம சேவிச்சுட்டு வரலாம், வா போலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து போறாங்க. இதுதான் இந்த மூணாவது பத்து பாசுரத்துல மூணாவது பாசுரம்ல இதைத்தான் சொல்லியிருக்காங்க. நாளைக்கும் அவங்க தோழியோட வீட்டுக்கு போய் எழுப்புற மாதிரி தான் வந்திருக்கு. அது எப்படி வருதுன்னு நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு ஆண்டாள் நமக்கு சொல்லி கொடுத்த மாதிரி இந்த அவனை பத்தி மட்டுமே தான் நினைக்கணும், நல்லாரோட இணக்கம் வச்சுக்கணும், இந்த விஷயத்தெல்லாம் நமக்கும் வரத்துக்கு ஆண்டாள் அருள் பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த பாசுரத்தை நம்ம முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்பணமஸ்து.